என்ன பிரவீன், அக்காவுக்கு தெரியாமல் ஏதோ ஒரு விஷயம் இருக்கு போல. Okay okay. Preethi vlogs hi அக்கா, உங்கள் வாய்ஸ் சூப்பரு, எனக்கு ஹாய் சொல்லுங்க. ஹாய்ங்க. ஹாய்மா பிரீத்திமா, ஹாய்மா. அரோரா பே ஃபேமிலி பொறுமை இழந்த உலகம் ஆன்லைன் விளையாட்டு இரவு. பிரதீப் சா பாய்ங்க. ஓகேங்க, பாய்ங்க. நன்றிங்க, நன்றிங்க. மஞ்சுளா தேவி லதாமா நைட்டு லைவ் வரேம்மா, பிஸி. ஓகேங்க, ஓகேம்மா. Manjula Devi sister, okay sister, thank you sister. Thiyagarajan அக்கா நீங்கள் சொல்லுங்க. செம்ம அடி இருக்கணும். கண்டிப்பாக தியாகராஜன், கண்டிப்பாக. பிரவீன் உங்களுக்கு 2 சொட்டரு எனக்கு 2 சொட்டரு ஆர்டர் போட்டிருக்கேன், அதான் ரிமைண்டர் சொன்னேங்க. ரோஸ் ஓகே, நம்பிட்டேன் பிரவீன், நம்பிட்டேன் அக்கா பிரவீன். மஞ்சுளா தேவி லதாமா நைட்டு லைவ் வரேம்மா, bye. Okay sister, bye sister. கண்டிப்பாக நீங்கள் உங்களோட நிறைய விஷயம் நான் பார்த்துருக்கேன், மனசு ரொம்ப கிளற விட்டு. என்னதுங்க இது? என்னங்க புரியலைங்க. சரின்னு சொல்லி கூட்டிட்டு போறேன். ஹாய், இரவு வணக்கம். இரவு வணக்கம்மா. ஈவினிங்க, குட் ஈவினிங்க, மாலை வணக்கம்ங்க. ஓட ஓட நைட்டு லைவுக்கு ஆப்சண்ட் ஆயிடுறீங்களா சிஸ்டர்? என்னை விடுங்க சாமி. ஆப்சண்ட் ஆயிடுவீங்களா நீங்கள்? ஆ Praveen, take rest sister, like done. பத்தியா பிரவீன், பாரதி கிளம்பணுன்னா கிளம்புறீங்க. ஓகே பாய் போங்க. பிரீத்தி விலாக்ஸ், உங்கள் Punnagai Payanam சேனலு ஸ்டார்டிங்கில் இருந்து நான் வாட்ச் பண்ணுறேன். சூப்பர் லதா சிஸ்டர். அப்படியாம்மா பிரீத்தி விலாக்ஸு? நான் ஆனால் இப்போதாம்மா உங்களை பார்க்குறேன். நன்றிம்மா, தொடர்ந்து வாங்க. கமெண்ட் செக்ஷன் வாங்க, அப்போ தான் நான் ஞாபகம் வச்சுக்குவேம்மா. கமெண்ட் செக்ஷன் வாங்க. செல்வம் ஹாய்ங்க. வினீத்குமார் ஹலோ வாங்க. ஓட ஓட ஒன்றும் புரியல. டாட்டாங்க. ஓகே டாட்டாங்க. தியாகராஜன் ஓகேப்பா நன்றி. பிரவீன் இல்லை இல்லை 5 மணி வரைக்கும் கண்டி. பிரவீன் சும்மா எனக்காகலாம் சொல்ல வேணாம் பிரவீன், எனக்கு தெரியும் பிரவீன். தியாகராஜன் ஓகே அக்கா, நைட்டு லைவ் பார்ப்போம். ஓகேங்க தியாகராஜன், நன்றிங்க. ஆர்த்தி எக்ஸாமுக்கு படிக்கிறேங்க. ஓகேம்மா, நன்றிம்மா ஆர்த்தி, நன்றிம்மா. சரின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறேன். ஹாய் வணக்கம் புன்னகை, வணக்கம்ங்க. சாப்பிட்டீங்களா நீங்கள்? காஃபிலாம் சாப்பிட்டாச்சா? பிரவீனு என்ன பிரவீனு, அக்கா கிட்ட நிறைய மறைக்கிறீங்க. ஓகே.
காஃபி குடிக்கிறது இல்ல. அப்ப டீ குடிச்சிங்களா? இஞ்சி டீ போய் குடிங்க, சூப்பரா இருக்கும். தியாகராஜன் ஓட ஓடவுக்கு செம்ம அடி கொடு. ஓகே ஓகேங்க. ஓ செம்ம அடி கொடுக்கலாம். இரவு வணக்கம் சொல்றாரு. சரின்னு சொல்லி கூட்டிட்டு போறேன். இப்பதான் 2 மணி அங்க, இப்பதான் 2 மணி ஆகுதாங்க. பிரவீன் விஆர்பி ஆர் பிரவீனு. என்னது ஆர் பிரவீனு? அதாவது பிரவீன் இனிமே இருக்கணும்னா பாத்திமாவை இருக்க வைக்கணும் போல அவங்க அக்காவை. ம். ஓட ஓட அடியா நான் ஓடி போறேன் பாய். ரவி அனைவருக்கும் வணக்கம். இரவு சந்திக்கலாம் சகோதரி. நன்றிங்க ரவி. ரவி நன்றிங்க, மகிழ்ச்சிங்க. நீங்களாம் அக்காவோட என்னோட டீம்னு சொன்னது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்க. என்ன பிரவீன்னு கேட்டீங்க? ஆமாம் பிரவீனு. ஓகே, அது கூட கேட்க மாட்டேன் பிரவீன் இனிமே. ஓகே பிரவீன், நான் எதுவுமே கேட்க மாட்டேன் பிரவீன். போறேன்னு சொன்னியே, போலியா பிரவீனு? ஓட ஓட. நான் அந்த அம்மா டீமு. ஓகேங்க, நீங்கள் அந்த அம்மா டீமாக ஓடி போயிடுங்க. நானும் ரோஸு டீம் ஆல்வேஸ். இல்லைங்க பிரவீன், நீங்கள் சும்மா இப்போ உங்கள் அக்கா பாசக்கார அக்கா கிளம்புனதுக்கப்புறம் அப்படி சொல்லாதீங்க. நானும் ரோஸு டீமுன்னு சொல்லிட்டு நான் ஒத்துக்க மாட்டேன். பச்சை புள்ளைய ஏமாத்துறீங்க எல்லாரும், நான் ஒத்துக்க மாட்டேங்க. சேஃப் ஆயிட்டீங்களா? ஓடி போயிட்டீங்களா? ஓகே, சூப்பருங்க சூப்பருங்க, நன்றிங்க நன்றிங்க. சேஃப் ஆயிட்டீங்கன்னா சரிதான், சூப்பருங்க.